வணக்கம் மக்களே, இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு விசேட தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்தியாவினுடைய தமிழ் சினிமாவின் ஒரு முக்கிய நாயகனாக இருக்கக்கூடிய தளபதி விஜய் அவர்கள் தன்னுடைய ஐம்பதாவது பிறந்த தினத்தினை கொண்டாடி கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் இன்று தமிழ் திரையுலகின் பல நடிகர்கள் இருந்தாலும் அசைக்க முடியாத இடத்தில் ஒரு சிலரே இருந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்களில் எம்ஜிஆர், ரஜினி இவர்களின் வரிசையில் இன்று இளைய தளபதியாக அறிமுகமாக்கி பல லட்சக்கணக்கான ரசிகர் பட்டாளத்தின் அதிபதியாக எங்கள் தளபதியாக இருக்கும் விஜய் அவர்களுடைய ஐம்பதாவது பிறந்த தினத்தினை முன்னிட்டு ஒரு விசேட காணொலியாக இந்த காணொளி அமையப்போகுது. தளபதி விஜய் அவர்களுடைய சினிமா பயணத்தை பார்க்கின்ற சந்தர்ப்பத்திலே அவருடைய தந்தையான எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு நாளைய தீர்ப்பு எனும் திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமாகி இப்போ கோட் திரைப்படம் வரைக்கும் கிட்டத்தட்ட பல பிரச்சனைகள் பல விமர்சனங்களை கடந்து முப்பது ஆண்டுகளாக தமிழ் சினிமாவின் ஒரு நட்சத்திர நாயகனாக யாராலும் அசைக்க முடியாத ஒரு இடத்தை தனக்காக உருவாக்கி இன்று தமிழக வெற்றிக் கழகம் எனும் அரசியல் கட்சியை உருவாக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக அரசியலில் ஒரு மாபெரும் புரட்சி ஏற்படுத்துவதற்காக தளபதி விஜய் அவர்கள் இப்போது தயாராகி கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பிகள் என்று தன்னை வாழ வைக்கும் தமிழக மக்களுக்கும் தமிழ் சினிமாவில் ஒரு ஆதர்ச நாயகனாக தளபதி விஜய் இருக்கிற சந்தர்ப்பத்திலே அனைத்தையும் உதறி தள்ளிவிட்டு இன்று தமிழக மக்களுக்காக தமிழ் பேசக்கூடிய உறவுகளுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக அரசியலில் இப்போது கால் தடம் பதித்திருக்கின்றார். குறிப்பாக தளபதி விஜய் அவர்களுடைய நடிப்பில் இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு திரைப்படங்கள் வெளிவந்து இன்னும் அறுபத்தி எட்டாவது திரைப்படம் தற்போது நடித்துக் கொண்டிருக்கின்ற தருணத்திலே இவர் தமிழ் சினிமாவுக்குள் அறிமுகமாகி ஏராளமான விமர்சனங்கள், ஏராளமான கேலி கிண்டல்கள், இவரை பற்றிய விமர்சனங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. இப்படிப்பட்ட விமர்சனங்களை இவர் எவ்வாறு கடந்து சென்று இப்படி தமிழ் சினிமாவில் ஒரு நட்சத்திர நாயகனாக எல்லோருடைய மனதிலும் இடம் பிடித்திருக்கின்றார் என்று தேடி பார்க்கின்ற சந்தர்ப்பத்திலே அத்தனை விமர்சனங்களையும் ஒரு சின்ன சிரிப்போடு கடந்து சென்று தன்னுடைய அயராத முயற்சியாலும் தன்னம்பிக்கையாலும் இன்று தமிழ் திரையுலகின் மட்டுமல்லாமல் இந்திய சினிமாவை திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு தனக்கான ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார் தளபதி விஜய் அவர்கள். அந்த வகையில் தளபதி விஜய் அவர்கள் தமிழ் சினிமாவில் ஏராளமான திரைப்படங்கள் நடித்திருந்தாலும் தன்னுடைய தந்தையான எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களுடைய இயக்கத்தில் நாளைய தீர்ப்பு என்ற திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமாகி கிட்டத்தட்ட தன்னுடைய தந்தையினுடைய இயக்கத்திலே ஒரு பத்து திரைப்படங்களுக்கு மேலாக நடித்து இவருக்கான ஒரு அங்கீகாரத்தை தமிழ் சினிமாவில் பிடிக்க முடியாத இருந்த சந்தர்ப்பத்தில் இவருக்கான ஒரு அங்கீகாரத்தை பிடிக்க வேண்டும் என்பதற்காக செந்தூரபாண்டி திரைப்படத்தில் விஜயகாந்த் அவர்களோடு இணைந்து விஜயகாந்தினுடைய தம்பியாக அறிமுகமாக்கி தமிழ் ரசிகர்களிடையே குறிப்பாக கிராமப்புறங்களில் தனக்கான ஒரு அங்கீகாரத்தை தளபதி விஜய் அவர்கள் பிடித்துக் கொண்டார். அதன் பிறகு இவருக்கான பெயரையும் புகழையும் பெற்றுத்தந்த ஒரு திரைப்படமாக பூவே உனக்காக திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமாக்கி பல இதயங்களை வென்ற, குறிப்பாக இளைஞர்களுடைய மனதை கவர்ந்து எல்லோருடைய வீட்டும் செல்லப்பிள்ளையாக மாறிய தளபதி விஜய் அவர்களுக்கு ஒரு மைல் ஸ்டோனாக அமைந்தது வந்து தளபதி விஜய் அவர்களுடைய நடிப்பில் ஏராளமான திரைப்படங்கள் வருகை தந்திருந்தாலும் கில்லி திரைப்படம் மிகவும் ஒரு முக்கியமான மைல் ஸ்டோனாக அமைந்தது எனலாம். இந்த திரைப்படத்தின் மூலமாகத்தான் தமிழ் சினிமாவில் யாராலும் அசைக்க முடியாத ஒரு இடத்தை பிடித்திருந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்பின் மூலமாக ஏராளமான திரைப்படங்கள் வருகை தந்திருந்தாலும் அவருடைய திரைப்படத்தின் கலெக்ஷனுக்கு ஈடாக கில்லி திரைப்படத்தினுடைய கலெக்ஷனும் அந்த காலத்தில் அமைந்தது என்று சொல்லலாம். இப்படி இருக்கின்ற நேரத்தில் தான் தமிழ் சினிமாவில் தன்னை ஒரு ரஜினியாகவும் அரசியலில் எம்ஜிஆரை போன்றும் ஆக வேண்டும் என்பதற்காக ஏராளமான நட்சத்திர நாயகர்கள் தமிழ் சினிமாவில் வருகை தந்தாலும் பல கஷ்டங்களையும் பல விமர்சனங்களையும் கடந்து தனக்கான தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ளும் ஒரு தனிமனித ஆளுமையாக நடிகர் விஜய் அவர்கள் இப்போ வரைக்கும் வளர்ந்து கொண்டிருக்கின்றார். தன்னை ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு கொண்டு வந்த தமிழக மக்களுக்காகவும் தன்னை நம்பியிருக்கின்ற ஏராளமான இளைஞர் சமூகத்திற்காகவும் ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக இப்போ தன்னுடைய அறுபத்தி எட்டாவது திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருக்கின்ற தளபதி விஜய் அவர்கள் தான் ஒப்புக்கொண்டிருக்கின்ற இன்னும் ஒரு திரைப்படத்தில் நடித்ததுக்கு பிறகு முழு நேர அரசியல்வாதியாக மாறுவதாக தன்னுடைய அறிக்கையின் மூலமாக கடந்த காலங்களில் சுட்டிக்காட்டியிருந்தார் என்பது ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. தளபதி விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை என்பது தமிழகத்தில் ஒரு முற்றுமுழுதுமாக ஒரு மாறுபட்ட புரட்சியை ஏற்படுத்தப் போவது என்பது இப்போவே உறுதியாகி இருக்கின்றதாக ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. தமிழகத்தை பொறுத்தளவில் தமிழ் சினிமாவிலிருந்து இதற்கு முன்னதாக ஏராளமான நடிகர்கள் அரசியல்வாதியாக மாறியிருந்தாலும் இவர்களில் ஒரு உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர், மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்தவர் என்று பார்க்கின்ற சந்தர்ப்பத்திலே எம்ஜிஆர் முதன்மையாக இருக்கின்றார். அந்த வரிசையில் இப்போது விஜயும் மாறுவாரா என்பதை இனிவரும் நாட்களில் இவருடைய செயற்பாடுகளை பொறுத்தே அமையப் போகின்றது. இவரை நம்பியிருக்கின்ற ஏராளமான ரசிகர் பட்டாளத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக இவர் கால் தடம் பதித்திருக்கின்ற இந்த தருணத்திலே இவருடைய திரைப்பயணத்திற்கு வெற்றியாக அமைந்து கொண்டிருக்கின்ற இவருடைய ரசிகர்களுடைய ஒத்துழைப்பு என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. இந்த ஒத்துழைப்பானது இவருடைய ரசிகர்களுடைய ஒத்துழைப்பு இவருடைய அரசியல் பயணத்திலும் இருக்கப் போகின்றதா என்பதையும் இனிவரும் நாட்களில் தான் தீர்மானிக்கப் போகின்றது. எனவே இப்போ கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற இந்த கள்ளசாராய பிரச்சனையில் கூட தளபதி விஜய் அவர்கள் நேரடியாக சென்று த-, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளையும் ஆறுதல்களையும் சொல்லியிருக்கின்றார் என்று சமூக வலைதளங்களில் பல விடயங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இப்படி இருக்கின்ற நிலையில் தான் தன்னுடைய ஐம்பதாவது பிறந்த தினத்தினை கொண்டாடி கொண்டிருக்கின்ற தளபதி விஜய் அவர்களுக்கு நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் பிறந்த தின வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு அடுத்த கட்டமாக அரசியல் கால் தடம் பதித்திருக்கின்ற தளபதி விஜய் அவர்களுக்கு அதிலும் வெற்றி பெறுவதற்கு உலகளாவில் இருக்கிற அனைத்து ரசிகர்கள் சார்பாகவும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.